إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، قوله تعالى: قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العظيم. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் மிகப்பெரிய கருணையாளன். அவனுடைய கருணைக்கு எல்லையே கிடையாது. பொதுவா அல்லாஹ்வை பற்றி எப்படி ஒரு பயான்களின் மூலமா ஒரு சிந்தனை இருக்குன்னு சொன்னா, அல்லாஹ் அப்படியே வெட்டுவேன் கொத்துவேன் கத்திகளை கையில வச்சுட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப கடினமானவன் போல. அல்லாஹ் இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ் மிக கடுமையானவன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவனுடைய கடுமையை காட்டிலும் அவனுடைய பிரியம் அளவு கடந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சூரா அஸ்-ஜுமர் அத்தியாயம் 39 வசனம் 53 அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கூறுகிறான், குல், நபி நீங்கள் கூறுங்கள், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவத்தால் தன்னை மூழ்கடித்துக் கொண்டவனே. இன்னும் அதுல அஸ்ரஃபு சொன்னோம்னு சொன்னா பாவத்தின் ஆடையை அணிந்து கொண்டவனே. அப்புறம் என்ன அர்த்தம் சார்? ஒருத்தர் ஃபுல்லா அணிஞ்சிட்டாருன்னா கேப் இருக்குமா? அப்புறம் என்ன அர்த்தம்? ஃபுல் கவர் பண்ணிட்டாரு, பாவம் மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கு, நன்மை எதுவுமே இல்லை, ஒரு நன்மையும் இல்லை, ஒரு நன்மையும். நீ சும்மா சின்ன சின்ன தவறுகள் செய்வது அவங்களுக்கு பட்டம் வச்சிடுறோம். அவன் இப்படி, இவன் இப்படி, அவன் முனாஃபிக், இவன் எங்கேயும் வச்சவன், இவன் அந்த பாவம் செய்கிறவன், இவன் குடிகாரன், இவன் முடிச்சவுக்கு என்னென்னமோ பேர் வச்சிருவோம். ஆனா அல்லாஹ் என்ன செய்யல, யாருக்கும் எந்த பேரும் வைக்கல, விபச்சாரி அது இது எதுவுமே வைக்கல. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஓ என் அடியானே. எப்படியாப்பட்ட அடியான்னு சொன்னா, ஒரு அணு அளவுக்கும் அவன்கிட்ட நன்மையே இல்லாதவன், முழுச பாவம் தான். அவனுக்கு என்னைக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டதோ அன்றிலிருந்து ஒரு 50 வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு சொல்றேன், முழு வாழ்க்கையும் பாவம் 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 பாவமே செய்தவன். அவனை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அடியானே என்னுடைய அருளை விட்டும் நீ நிராசை ஆயிட வேண்டாம். என்னுடைய ரஹமத்தை என்ன செஞ்சிடாண்டா, நீ நிராசை ஆயிட வேண்டாம். என் அருளை பார்த்து நீ எனக்கு கிடைக்குமான்னு ஏக்க வேண்டாம்.
ஏன் தெரியுமா? இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பாவம் முழுவதும் மன்னிப்பான். இந்த ரம்லானுடைய மாசம் பள்ளிகள்ல வரக்கூடிய பெரும்பாலானவர்கள் ரமலான்ல மட்டுமே வந்து தொழக்கூடிய ஒரு பெரும் கூட்டம். அதே சமயம் மது அருந்தியவர்கள், கொஞ்சம் பாவமான காரியம் செஞ்சாலெல்லாம் என்ன செய்வாரு? ரம்லான்ல கொஞ்சம் ரம்லான்லயாவது போய் தொழுவோமே அப்படின்னு வருவார். இல்ல வீட்டுக்காரமா விரட்டி விடுவாங்க, போயிட்டு வாயா அப்படின்னு. என்னமோ ஒரு ஆரம்ப ரம்லானுடைய ஒரு வாரம் அப்படியே ஒரு பவர் மேனா வருவார். யாரு? பாவி கூட வருவார். அவரை பார்த்து இந்த சமூகம் ஏளனமாக பார்த்து விட வேண்டாம். ஏன்னா அல்லாவே பார்க்கல, அல்லாவே பார்க்கல, அவரை ஏளனமா பார்க்க வேண்டாம். அவருக்கும் அல்லாஹுக்கும் இடையே உள்ள விஷயம், அவரை கண்ணியப்படுத்தணும். இன்னொன்னு சொல்லட்டுமா ஓப்பனா? சும்மா வாழ்க்கை முழுசா சாராயம் பாட்டில தொடாத ஆள் இருக்கான் பாருங்க, அவனுக்கு தெரியாதுல என்ன டேஸ்ட் இருக்குன்னு. அதுல என்ன டேஸ்ட் இருக்கு? சில பேருக்கு சாராயம் வேண்டாம், பெப்சியை கொஞ்சோண்டு ஊத்தி கொடுத்துட்டாலே போதும், டேய் அப்படிங்குவான், என்னமோ உள்ள போயிடுச்சுனா மாதிரி. அவனுக்கு தெரியும் அதுல என்னென்ன கேம் பண்ணலாம், யார் யாரை மிரட்டலாம். சும்மா யாரையாவது மிரட்டணும்னா என்ன செய்யலாம், அவனை கொஞ்சோண்டு பெப்சி ஊத்தி கொடுத்துட்டு அவர் ஜாலி ஆயிடுவார், அவர் யாரையும் அடிக்க போவாரு. ஆனா ஒரு கட்டத்துல அந்த சகோதரனுக்கு தெரியும் அதுல என்ன இன்பம் இருக்குது. ஒண்ணுமே பாவம் செய்யாதவனை காட்டிலும் இப்படி பாவம் செய்தவன் தொழுகிறான் பாருங்க, அவன்தான் சிறந்தவன். இவருக்கு தெரியாது, பாபா தஸ்பீ பிடிச்சிட்டு உட்கார்ந்த ஆளுக்கு அவருக்கு என்ன தெரியும்? அவங்ககிட்ட கேளுங்க. அவன் அல்லாஹ்வுக்காக தன்னுடைய இச்சையை, ஆசையை, அடிடேஷனை விட்டு வருகிறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீ எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும், உன் வாழ்க்கை முழுவதுமே பாவமாக இருந்தாலும், நீ எங்கிட்ட வந்து பாவம் மன்னிப்பு தேடு, மனதார சொல் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிடேன்னு அல்லாஹ்ட்ட கேளு, நான் முழு பாவத்தையும் மன்னிக்கிறேன். அதுக்கு ஒரு சம்பவம் சொல்லி முடிச்சிடறேன் இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹுடைய காலகட்டம், ஒரு முக்கியமான ஒரு இமாம்கள்ல ஒருத்தர், யாரு பேர் என்னதா? ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய காலகட்டம். தாயும் மகனும் தந்தையுமான ஒரு அழகான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே தந்தையுடைய எதிர்பாராத மரணம். செல்வ சீமானாக வாழ்ந்த குடும்பம், தந்தையுடைய மரணம்.
ஒரு செல்வ சீமானாக வாழ்ந்த குடும்பத்திலே தந்தை மரணித்து விட்டால் பையன் என்ன செய்வான்? என்ன சார் செய்வான்? தூக்கம் வருதா? என்ன செய்வான்? ஏ என்ன கேட்கிற, எவன்டா இருக்கிறான், நானே ராஜா நானே மந்திரி. அம்மா என்ன ஆயிடுவா? அப்போ ஒடுக்கப்பட்டவள் ஆயிடுவா. ஏய் சொன்ன பேச்சு கேளு, நீ சொல்றதுக்கெல்லாம் ஆட முடியாது. ஏன்னா பவர் உங்களோட காசு வருமானம் எல்லாம் வந்துருது இல்லையா? அப்படி அந்த பையனுக்கும் எல்லா பவர் வந்துருச்சு, பணம் செல்வம் கொட்டி கிடக்குது, எல்லா அனாச்சாரமும் பண்ணிட்டான், எல்லா அனாச்சாரமும் பண்ணிட்டான். ஆனா அவங்க அம்மா நல்லவள், அம்மா அவங்க நல்லவங்க. இந்த பையன்கிட்ட சொல்றாங்க, வேண்டாப்பா இப்படிலாம் போகாது, மது அருந்தாது, விபச்சாரம் பண்ணாது, பாவமான காரியம் செய்யாது, வரம்பு மீறாது, கொலை கொள்ளை செய்யாது. மகன் கேட்கிற மாதிரி இல்லை. அவன் அவனுடைய முறுக்கு திமிர்ல அப்படியே இருந்துட்டே இருந்தான். ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, முழுவதுமான பாவங்கள் செய்து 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 ஒரு கட்டத்திலே பாவங்கள் அதிகமாக செய்வோம் என்ன செய்யும், உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்பட்டு ஒரு வியாதி, தொற்று வியாதி வந்தது அவனுக்கு. தொற்று வியாதினா ஒரு மோசமான வியாதி வந்தது. இந்த வியாதியினுடைய நிலை மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் இவன் என்ன செய்ய மாட்டான், உயிரோடு இருப்பதற்கான சான்ஸ் இல்லை, எப்போ வேணாலும் மரணிக்க கூடும்ன்ற மாதிரி மருத்துவருடைய ரிப்போர்ட். இதெல்லாம் நடந்த சம்பவம். நான் இங்கே சொல்றதெல்லாம் மேக்சிமம் 99.90% சம்பவங்களை தான் சொல்றேன், கதையெல்லாம் சொல்லலை. மரணத்தின் விளிம்புல இருக்கிறான். அப்போ தாய் வந்து கெஞ்சுறா, மகனே தயவு செஞ்சு பாவ மன்னிப்பு தேடு, அல்லாட்ட போயிடு, அல்லாஹ் உன்னை மன்னிக்கட்டும். துவா செஞ்சுட்டே இருக்கிறா தாய், அல்லாஹ் என் பிள்ளையை ஹிதாயத்து கொடுன்னு. மகனும் ஏற்பதாக இல்லை. கடைசியில வியாதி முத்தி போய் அவனுக்கே மனசுல கவலை வருது. அம்மா ஒரு நாள் கூப்பிட்டு கையை பிடிச்சி, அம்மா நல்லாண்ட பாவ மன்னிப்பு தேடுறேம்மா, ஆனா இந்த பாவி அல்லாஹ் மன்னிப்பானான்னு தெரியலையேம்மா, ஒரு காரியம் செய்யுங்கம்மா. இதுக்கிடையில நல்ல தாய்மார்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மகன் ரொம்ப அட்டூழியம் பண்றானே யார்கிட்ட கூட்டு போவாங்க? யார்கிட்ட கூட்டு போவாங்க? உலமாக்கள்கிட்ட கூட்டு போவாங்க, ஹசரத் மார்கிட்ட கூட்டு போவாங்க, இல்லை தப்லீக்காரங்க யாராவது இருந்தா எதா ஒரு 3 நாள் ஜமாத்து கூட்டு போங்க தான். சில இடங்கள்ல அது பில்லாக மாறும். நான் கேள்விப்பட்டேன், ஒரு ஹசரத் இருந்தாராமா, அவருடைய மகன் ரொம்ப தண்ணி அடிக்கிறாங்க, தாயார் கொண்டு போய் மகன் உஸ்தாது ஹசரத் கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் வெறும் 50,000 ருபீஸ் தான் பணம் வாங்கினார். எவ்வளோ தான் வாங்கினாரு?
50,000.
50. மாந்திரீகம், கேரளத்து மாந்திரீகம் செஞ்சு ஒரே நாளில் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹசரத் வாங்கி அந்த 50,000 ரூபா ஆதாரத்தோடு காட்டுவேன், 50,000 வாங்கி விட்டவர் தான் இன்னி வரைக்கும் 50,000 போச்சு, ஹசரத்து போயிட்டார்.
அப்போ தாய் இந்த மகனை ரொம்ப பாவத்துல மூழ்கி எடுக்கிறத பார்த்துட்டு தாய் கெஞ்சுறா, வாடா. அந்த காலத்துல மிகப்பெரிய இமாமாக இருந்தவர்கள், முஃபக்கிஹாக சத்தியத்தை சொல்லக்கூடியவராக இமாம் ஹசன் பஸ்ரிகிட்ட போலாம்பா வாப்பான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இந்த பையன் வரல வரலன்ட்டே கடந்தான், அட்டுழியம் பண்ணா பெட்டில் ஆயிட்டான். ஒரு கட்டத்தில் தாய் வேணா அவங்களுடைய சபைகளுக்கு போவாங்க, பயான்களுக்கு, இபாதத் நடக்கக்கூடிய இடங்களுக்கு. ஒரு கட்டத்தின் மீது அவனுக்கே வெறுத்து போய், அம்மா ஹசன் பஸ்ரிகிட்ட என்னை கூட்டு போறியா? கூட்டு போகக்கூடிய சூழ்நிலை இல்லை, அவரை கூட்டிட்டு வரியா வீட்டுக்குன்னு. ஹசன் பஸ்ரி ரஹமுல்லாவுடைய சபைக்கு போறாங்க தாயார். ஹஸ்ரத், என்னுடைய மகனார் ஒரு காலம் உங்கள்கிட்ட கூட்டிட்டு வரணும்னு எவ்வளோ பாடுபட்டேன், அவன் வரல, இன்னைக்கு அவன் உங்களை கூட்டிட்டு வர சொல்றான். எதுக்குன்னா இந்த பாவியை அல்லாஹ் மன்னிப்பவானான்னு தெரியாது, அதனால ஹஸ்ரத்தை கூட்டு வந்து மன்னிக்க வைக்கணும். சில ஊர்களில் செய்வானுங்க, ஒரு வீட்டில் மவுத்து என்னை கூட்டம் ஜனாசா எடுக்க போகும்போது ஹஸ்ரத் எங்கே ஹஸ்ரத்துன்னு கூப்பிட்டாங்க. எட்டி போய் பார்த்தேன், என்னங்க எதுக்கு ஹஸ்ரத்தை கூப்பிடுறீங்கன்னு. இல்லை ஹஸ்ரத் வாங்க வாங்க வாங்கன்னு கையை பிடிச்சிருந்தாங்க. எதுக்கு பான்னு. மரணித்த அந்த மனிதருடைய மனைவிக்கு அவர் மகர் தொகை கொடுக்காமலே மௌத்தாயிட்டாரம்மா. மகர் தொகை கொடுக்காமலே மௌத்தாயிட்டார். அதனால என்ன கூட்டு போய் இழுத்துட்டு போறாங்க. எதுக்குடா இழுத்துட்டு போறீங்கன்னா, அந்த பொம்பளைக்கு மகர் தொகை கொடுக்கல, அதனால இப்போ அவங்க என்ன செய்யறாங்க, பொம்பளை ரெண்டு பேர் சேர்ந்து மன்னிக்க சொல்லுவாங்க. அந்த அம்மா மன்னிச்சிடும், நீங்க சாட்சியா இருக்கணும் மறுமையில வந்து சொல்றதுக்கு. அடா பாவிகளா. அப்ப அந்த மாதிரி இவரு தாயார் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்களை வந்து அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேட வைக்கலாம் ஒரு பிரியத்தின் அடிப்படையில், எப்படியாவது மன்னிக்க. இவனும் அந்த பையனும் ஒத்துக்கிறான். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சபைக்கு போய் மகனுக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேட நீங்க வாங்க வீட்டுக்குன்னு கூப்பிடுறாங்க. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க பையனுடைய எல்லா விஷயங்களையும் கேட்டுட்டு, இப்படியாப்பட்ட பாவி ஒரு நாளும் கூட இது பண்ணாதால அவனுக்கெல்லாம் நான் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, போங்கம்மான்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பாடம் நடத்துறதுல ரொம்ப பிஸியாக இருக்கேன், இப்போ எனக்கு வர முடியாது, மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அம்மா நல்லவங்க, அவங்க வர முடியாதுட்டாங்க. இந்த அம்மா வந்துட்டாங்க, வீட்டில் வந்து பார்க்குறாங்க, இருக்கிறாங்க கொஞ்ச காலம். ஒரு கட்டத்தில் மகனுடைய இன்திகால் ஆயிடுது, மௌத்தாயிரான் பையன். யாராயிரான்? இந்த மௌத் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பையன் அல்லாட்ட துவா செய்யறான், கை ஏந்தி. எப்படியாப்பட்ட துவான்னு சொன்னா, யா அல்லாஹ், இந்த காலகட்டத்தில் மிக உயர்வியவான ஒரு அடியாராக இருந்த ஹசன் பஸ்ரியை கூப்பிட்டு உன்னிடம் பாவ மன்னிப்பை தேடுவது நான் ஆசைப்பட்டேன், என் தாயாரும் ஆசைப்பட்டார், ஆனால் அவர் வரல.
ஆனா உன்னிடம் பாவ மன்னிப்பை தேடுவதற்கு ஹசன் பசரி ரஹிமுல்லா அவர்கள் மெசேஞ்சராக இடைத்தரகராக இருப்பது தேவையில்லை. நானே உன்னிடத்திலே பெரும் பாவியாக இருந்த பொழுதும் மன்னிப்பு கேட்கிறேன் ரப்பே, என்னை மன்னித்து விடு என்று அழுதவனாக மன்னிப்பை தேடுகிறான். அவனுடைய ரூஹ் சில நேரங்கள், சில நிமிடங்களில், சில நாட்களில் ரூஹ் கைப்பற்றப்பட்டு மரணித்து விட்டான். அம்மாவுக்கு என்ன ஏக்கம்னு சொன்னா, ஊர்க்காரங்கெல்லாம் கூப்பிட்டு என் புள்ள மூத்தாயிட்டான், கஃன் கொடுக்கணும், ஜனாசா தொழு வைக்கணும், வாங்கப்பா நான் கொஞ்சம் காசெல்லாம் தரேன்னு மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த அம்மா ஜனாசாவுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு ஆசை, ஏன்னா தாய் பாசத்துக்கு நிகராக உலகத்துல எந்த பாசமும் இருக்காது. மகன் எவ்வளவுதான் கஷ்டப்படுத்தினாலும் இரக்க குணம் தாய்கிட்ட மட்டும்தான் இருக்கும். வேற உலகத்துல மனைவி கிட்ட கூட இருக்காது. யார்கிட்ட இருக்கும்? அதே மனைவி தாயாகும் பொழுது அவருடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய பிரியம், அவள் தாயாகும் பொழுது அவருடைய பாசத்திற்கு நிகராக யாருமே கிடையாது. அந்த அம்மாவுக்கு என்ன, என் புள்ள சொர்க்கத்துக்கு போகணும். திரும்ப அந்த ஜனாசா வீட்டில் வச்சுட்டு நேரா வந்து ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹுடைய சபைக்கு வந்து சொல்றாங்க, ஹஸ்ரத் மவுத் ஆயிட்டான் என் புள்ள, நீங்க ஜனாசா தொழ வைக்க வாங்க, அப்படியாவது என் பிள்ளையுடைய ஜனாசாவுடைய அந்த பாவ மன்னிப்பு அங்கீகரிக்கப்பட்டு அவன் பாவ மன்னிப்பு வழங்கியவனாக ஆகட்டும், நீங்க வந்து தொழு வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் கோவப்பட்டு சொன்னாங்க, வாழ்க்கையில ஒரு நாளும் தொழுகாதவன், விபச்சாரம் பண்ணவன், மது அருந்தவன், அவனுடைய ஜனாசாவுக்கு நான் வரணும், போங்க போங்க போங்கன்னு விரட்டிவிட்டான். நம்ம அழுதுகிட்டே வந்து ஜனாசா வேலை தூக்கிட்டு போறாங்க. கத்தி கதறி அழுகிறாள். கணவனும் இழந்தேன், மகனும் பாவங்கள் செய்து மௌத்தாகிட்டான், இப்போ கொண்டு போய் ஜனாசா அடக்கம் பண்ண போறாங்களே, இவன் சொர்க்கம் போவோமா நரகம் போவான்னு கத்தி அழுகிறாங்க. அப்படி அழுகக்கூடிய நேரத்திலே எதிர்பாராத விதமாக கதவு தட்டப்படுது. வீட்டில் கதவு திறந்து பார்த்தா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் நிற்கிறாங்க. யார் நிற்கிறா? யார் தான் நிற்கிறாங்க? ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் நிற்கிறாங்க. உடனே இந்த அம்மா வியந்து போய், ஹஸ்ரத் நீங்க வந்துட்டீங்களா? என் பிள்ளைக்கு ஜனாசா தொழுக வைக்க வந்துட்டீங்களா? ஹஸ்ரத் நீங்க ரொம்ப என் மேல கருணை பண்ணிருக்கிறீங்க ஹஸ்ரத், ஹஸ்ரத் எங்கேயோ ஜனாசா தொழுவ வச்சுட்டாங்களா தெரியல, ஜனாசா தூக்கி போயிட்டாங்க, தயவு செஞ்சு நீங்க ஓடி போய் என் பிள்ளைக்கு ஜனாசா தொழுவுங்க ஹஸ்ரத்ங்கிறாங்க. இந்த அம்மா கிட்ட ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, அம்மா நான் உன் மீது இறக்கப்பட்டு வரல, நீதான் என் மேல இறக்கப்படணும், நீதான் என் மீது இறக்கப்பட்டிருக்கிறாய். நான் தொழுது விட்டு தூங்கினேன், ஏதோ ஒரு அசுர சப்தம் கேட்டது. ஹசன் பசரியே, என்ன நினைப்பு உன்னோடது? என் நண்பனின் ஜனாசாவை தொழ வைக்க உன்னால் முடியாவிட்டால் உன்னுடைய எல்லா அமல்களும் பறிபோகிவிடும் என்ற சப்தம் எனக்கு அசரீரியாக கிடைத்தது. ஆகையால் நான் ஓடி வந்தேன் அம்மா. ஜனாசாவை தொழு வைப்பது என் மீது, நான் உன் மீது செய்யக்கூடிய இரக்கமல்ல. ஜனாசாவை தொழுக வைக்க அனுமதிப்பது உன்னுடைய கருணை என் மீதுன்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு போய் ஜனாசா தொழு வச்சாங்க. சகோதரர்களே, அல்லாஹ் எவ்வளவு கருணையாளனாக இருந்தால் வாழ்க்கை முழுவதும் ஒரு நிமிடம் கூட அமல் செய்யாத ஒருவன் அல்லாஹ்ட்ட எல்லா என்ன மன்னிச்சிடு கத்தி கதறும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஓ என் பிரியமான அடியானே, என் கையால் படைத்த மனிதனே, என் அடியானே, உன் பாவத்தை எல்லாம் மன்னிச்சிடுறேன் அப்ப சொல்லல, இதே வசனத்துல சொல்கிறான். இது எப்பொழுது வரை தெரியுமா? ரூஹ் கைப்பற்றப்படும் பொழுது சொன்னா மன்னிப்பு இல்ல. ரூஹ் கைப்படுவதற்கு முன்னதாக மதியானம் கைப்பற்றப்படுது, காலையில் அவர் மன்னிப்பு கேட்டார், அல்லாஹ் மன்னிச்சிடுவான். அல்லாஹ்வுடைய இரக்க குணம் பாருங்க. அல்லாஹ் சொல்கிறான், அந்த வசனத்திற்கு சான்றாக இந்த சம்பவம் இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ. பாவம் எவ்வளவு செய்திருந்தாலும், மனதாக எவ்வளவு பாவம் செய்திருக்கக்கூடிய சகோதரியாகட்டும் தாயாகட்டும், எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ்ட்ட கையெடுத்து அல்லாஹ் என்ன மன்னிச்சிடுன்னு கேட்டா உலகம் காரங்கெல்லாம் சொல்லட்டும், இவன் குடிகாரப்ப, இவன் பொம்பளை பொறுக்கி, இவன் அயோக்கிய, இவன் கலப்படவாதி, இவன் அந்த வாதி இந்த வாதின்னு சொல்லட்டும். ஆனா அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னித்து விட்டால் யக்ஃபிருல்லாஹ துனூபகும் ஜமீஆ, அல்லாஹ் உங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிடுவான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். காரணம் என்ன தெரியுமா? அவன் மன்னிப்பவன், மன்னிப்பு அவன்கிட்ட மட்டும் தான் இருக்கு. அர் ரஹீம், அவன் மிகப்பெரிய இரக்கமுள்ளவன் சொல்றான். ஆகையால் பிரியமான சகோதரர், இன்னும் இருக்கிறது, இந்த வசனத்தை சொல்லி முடிச்சிடேன். மன்னிப்பை தேடுங்கள். நான் யோக்கியவனா? நான் யோக்கியவனா? இந்த சட்டை ஜுப்பா எல்லாம் போட்டா யோக்கியம். நான் என்ன பாவம் செய்ய எனக்கு தெரியும், நீங்கள் என்ன பாவங்களை செய்து கொண்டீர்கள் செய்தீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். மனதார் அல்லாஹ் இடத்துல கேளுங்கள், யா அல்லாஹ் மன்னிச்சிடு. அல்லாஹ் சொல்றான், வஅனீபு இலா ரப்பிக்கும், அல்லாஹ்ட்ட நீங்க பாவ மன்னிப்பை தேடிடுங்க. வஅஸ்லிமு லஹ், அவனை முழுமையாக ஒப்புக்கொள்ளுங்கள். மின் கப்லி ஐ யஅதீகுமுல் அஸாப், உங்களுக்கு வேதனை வருவதற்கு முன்னால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பாவ மன்னிப்பை தேடுங்கள். சும்ம லா துன்சரூன், அதற்கு பிறகு வேதனை வந்துருச்சுன்னு சொன்னா, மரணம் வந்துருச்சுன்னு சொன்னா உங்களுக்கு யாரும் உதவ மாட்டாங்க. அதனால என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்ட்ட ஃபர்ஸ்ட் துஆ கேட்கும் பொழுது என்ன சொல்லணும்? அல்லாஹும்ம ஃபிர்லி, அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்ன பாவத்தை மன்னிச்சிடு, பாவத்தை மன்னிச்சிடுன்னு கேட்கணும். அந்த பாவ மன்னிப்பை கேட்கும்போது அல்லாஹ் முழுவதாக மன்னிப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் என்னுடைய உங்களுடையும் நம் பெற்றோர்களுடையும் உயிரோடு உள்ளவர்கள் மரணித்தவர்கள் உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.